Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான கல்யாண வீட்டு சாம்பார் இல்லை ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார், எப்படி வேணால் சொல்லிக்கலாம். சூப்பரான அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு த முதல் தாளி வதக்கிட்டு அரைக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஏழு எட்டு வரமிளகா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா. இதுதான் இதுக்கு தேவையான ஐட்டம்ஸு. இது காய் வந்து நான் வெறும் வந்து சவு சவு மட்டும்தான் போட்டிருக்கேன். அது வந்து தோல் எடுத்து நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வந்து இதில் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு பருப்பு, தோரம் பருப்புக்கு ஒரு ரெண்டு தக்காளியும் மூணு தக்காளி போட்டிருந்தேன். அப்புறம் ஒரு முழு பூண்டு தோல் எடுத்து உரித்து சேர்த்துருந்தேன். அது கூட வந்து மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா நெய்யில் வறுத்து அரைக்கும் போது ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ இந்த வதக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த நெய்யில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு கூட கொஞ்சமாக தேங்காய், ஒரே ஒரு துண்டு பத்தன்னு சொல்லுவோம்ல, தேங்காய் பத்தை, அது ஒரே ஒரு துண்டு அளவுக்கு எடுத்து இந்த நெய்லேயே லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதுக்குள்ளே தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் சூ இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சம் தாளிப்பு வடகம், இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை. பெருங்காயம் நான் வேக வைக்கிறதுலேயே நிறையவே சேர்த்தாச்சு. அதனால் நான் இதில் பெருங்காயம் சேர்க்கல. பருப்பு வேக வைக்கும் போதே அதிலேயே சேர்த்துட்டேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வதக்கிட்டு இந்த சவுசவை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ வந்து சவுசவு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இந்த புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம புளி தண்ணி வேக வச்ச புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த இதெல்லாம் அரைச்சி ஊற்றுனதுனால நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் போட வேண்டியதே இல்லை. இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி வந்து வேக வச்ச புளின்னு சொல்லிட்டேன், தவறுதெல்லாம். ஊற வச்ச புளி, ஊற வச்சு வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கு வேக வச்சிருந்த புளின்னு சொல்லிட்டு வாய் தவறுதெல்லாம் சொல்லியிருந்தேன். இது வந்து புளி தண்ணி ஊற்றிட்டு இந்த அரைச்ச மசாலா சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொதித்த பிறகு நம்ம இப்போ இந்த பருப்பு வெந்ததோடு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பருப்பு வேக வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுலேயே தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துருக்கு. மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து அந்த புளி வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ சூப்பரான கல்யாண வீட்டு சாம்பார் இல்லை ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் எப்படி வேணால் சொல்லலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான நம்மளோட சாம்பார் ரெடியாகி. இதேமாரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை இப்போ அட்டன் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.